ஜெபம் செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனிதனின் முடிவு சமாதானம் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது கர்த்தாவே. அதன்படி நாம் உம்முடைய கட்டளைகளை கை கொண்டும் வாழ விரும்புகிறோம். உம்முடைய கற்பனைகளின்படி வாழ விரும்புகிறோம். உம்முடைய வேத வசனங்கள் போதிக்கிற பாதையில் எங்கள் வாழ்க்கை நடக்க விரும்புகிறோம். எங்களை அதற்கு அர்ப்பணிக்கிறோம். அந்த உம்முடைய வழிகளையே நாங்கள் மனதார விரும்பி ஏற்றுக்கொள்கிறோம். உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய வழிகளை நேசித்து நாங்கள் அதை பின்பற்ற விரும்புகிறோம். எங்களை ஆளுகை செய்து எங்களை வழி நடத்தும். உமக்கு பிரியமான வாழ்க்கை நாங்கள் வாழும்போது எங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.